காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே. காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே. வழிகாட்டும் தெய்வம் நீரே, வழிகாட்டும் தெய்வம் நீரே. வாழ்வளிக்கும் தெய்வம் நீரே, வாழ்வளிக்கும் தெய்வம் நீரே. காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே. கண்காணா அருகில் இருந்து தேவையாவும் தருகின்றீர். கண்காணா அருகில் இருந்து தேவையாவும் தருகின்றீர். வாழ்வும் வசந்தம் ஆகிடுமே, வாழ்வும் வசந்தம் ஆகிடுமே. மகிழ்ச்சி இல்லத்தில் பெருகிடுமே, மகிழ்ச்சி இல்லத்தில் பெருகிடுமே, பெருகிடுமே, பெருகிடுமே. காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே. காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே. வழிகாட்டும் தெய்வம் நீரே, வழிகாட்டும் தெய்வம் நீரே. வாழ்வளிக்கும் தெய்வம் நீரே, வாழ்வளிக்கும் தெய்வம் நீரே. காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே. காக்கும் தெய்வம் நீரே, கரம் பிடிக்கும் தெய்வம் நீரே.